வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐயர் என்றும் துரை என்றும் மற்ற எனக்கு ஆங்கில கலை என்று ஒன்று உணர்த்திய பொய்யருக்கு இது கூறுவன் கேட்பிரால். பொழுதெல்லாம் உங்கள் பாடத்தில் போக்கி நான் மெய் அயர்ந்து விழி குழிவு எய்திட வீறு இழந்து எனது உள்ளம் நொய்தாகிட ஐயம் விஞ்சி சுதந்திரம் நீங்கி என் அறிவு வாரித் துரும்பென அலைந்ததால். பாரதிக்கு ஆங்கில கல்வி கற்றுக் கொடுத்தவர்கள் யார் என்று பார்த்தால் ஆங்கிலேயர்கள். அவர்களை துரை என்றுதான் நம்மவர்கள் அழைத்தார்கள். அதே போல பிராமணர்கள் வந்து சொல்லிக் கொடுக்கிறார்கள், அவர்களை ஐயர்கள் என்று கூறுவது அந்த காலத்தில் வழக்கமாக இருந்தது. ஆனால் பாரதி சொல்றார், இந்த ரெண்டு பேரும் பொய்யர்கள். ஐயர் என்றாலும் சரி, துரை என்றாலும் சரி, எனக்கு ஆங்கில கல்வியை போதித்த பொய்யர்களுக்கு இவற்றை கூறுகிறேன், கேட்பீர்களாக. ஏன் பொய்யர்கள் என்று சொல்கிறார்? உண்மை தெரியவில்லை. மெய்ப்பொருளின் உண்மை நிலை உணர்ந்திருந்தால் எந்த ஒரு மொழியையும் தலைமீது தூக்கி வைத்து கொண்டு கொண்டாட வேண்டிய அவசியமில்லை. அதனால் உங்களுக்கு உண்மை தெரியலை, நீங்கள் பொய்யர்கள்னு சொல்லாமல் வேற என்ன சொல்கிறது? இதில் எனக்கு வந்த துன்பம் என்னன்னா, நானும் என்னுடைய நேரம் முழுவதையும் நீங்கள் கற்பித்த பாடங்களில் செலவழித்து உடல் சோர்ந்து போனதுதான் மிச்சம். என்னுடைய கண்கள் குழி விழுந்தது போல் ஆகிவிட்டது. என்னுடைய மனமும் பலவீனப்பட்டு போனது. இயல்பான அதன் கம்பீரத்தன்மையை இழந்தது. எதிலும் எனக்கு சந்தேகமே மிஞ்சியது. மிக முக்கியமாக என்னுடைய சுதந்திரம் பறிபோனது. கல்வி என்பது அறிவை உயர்த்துவது என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் உங்கள் பொய்க் கல்வி அதற்கு மாறாக என்னுடைய அறிவை ஒரு அலைகடல் துரும்பை போல் சஞ்சலத்திற்கு உள்ளாக்கிவிட்டது. இந்த ஆங்கில கல்வி என்னத்துக்கு படிக்கிறோம், எதுக்கு படிக்கிறோம், இதனுடைய பயன் என்ன, எதுவும் தெரியாமல் எல்லாரும் படிக்கிறாங்க, நானும் படிக்கிறேன், எல்லாரும் மனப்பாடம் பண்ணி எழுதி மார்க் வாங்குறாங்க, நானும் வாங்குகிறேன் என்கிற அளவில் நிற்பதால் எல்லளவும் பயனில்லை. என்னுடைய அறிவு ஒரு கடலில் அகப்பட்ட துரும்பு போல அலைபாயத் தொடங்கியது.
கல்வி என்பது இந்த அறிவை ஒருமுகப்படுத்துவதற்கு பயன்பட வேண்டும். தயவு செய்து இந்த ஆங்கில கல்வி மோகம் நம்மை விட்டு அகல வேண்டும். அதற்கு நாம தான் முயற்சி செய்து அறிவை உயர்த்தி கொண்டு வர வேண்டும். இதுபோல படிக்கணும், நம் குழந்தைகளுக்கும் அதை எடுத்து சொல்லணும். அப்பொழுதுதான் உண்மையான அறிவு இந்த தேசத்தில் சுடர்விட்டு பிரகாசிக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.